நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் தெலுங்கானாவின் ஹனுமன்கொண்டாவை சேர்ந்த ரஜிதா. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் சமீபத்தில் தங்கள் அருளை எங்களுக்கு அளித்து ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தினார். இந்த அற்புதத்தை நான் இங்கு பகிர்ந்து கொள்கிறேன். என் மகன் நீட் தேர்வில் ஐநூத்தி ஐந்து மதிப்பெண் பெற்றார். இருப்பினும் அவர் மிகவும் ஏமாற்றமடையும் வகையில் இறுதி எம்பிபிஎஸ் கட் ஆஃப் மதிப்பெண் ஐநூத்தி ஏழு என்று அறிவிக்கப்பட்டது. அவருக்கு சில மதிப்பெண்கள் மட்டுமே குறைவாக இருந்தது. அவர் மனசோர்வடைந்தார் மற்றும் மிகுந்த மனவேதனையில் இருந்தார். அந்த சூழ்நிலையில் மருத்துவக் கல்லூரியில் இடம்பெற மற்றும் ஆன்லைன் நவராத்திரி ஹோமத்தில் பங்கேற்கவும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்ய நான் அவரை வற்புறுத்தினேன். ஆனால் அவர் என் ஆலோசனையை ஏற்க மறுத்துவிட்டு நாம் கடினமாக உழைக்க வேண்டும் என்றும் இதையெல்லாம் அவர் நம்பவில்லை என்றும் வலியுறுத்தினார். ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதியிடம் பிரார்த்தனை செய்தால் அவருக்கு மருத்துவக் கல்லூரியில் ஒரு சீட்டு உட்பட கூடுதல் சீட்டை உருவாக்குவார்கள் என்று நான் அவருக்கு அறிவுறுத்தினேன். ஸ்ரீ பரம்ஜோதியுடன் ஒரு நண்பர், தாய், தந்தை என ஒரு உறவை ஏற்படுத்தவும் நான் அவரிடம் சொன்னேன். அவர் எனது ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு நவராத்திரி ஹோமத்தில் ஆர்வத்துடன் பங்கேற்றார். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் மதிப்பெண் பற்றாதவர்களுக்கும் சேர்த்து புதிய இடங்களை உருவாக்க பிரார்த்தனை செய்தேன். ஹைதராபாத்தில் ஒரு புதிய மருத்துவக் கல்லூரிக்கு அரசாங்கம் ஒப்புதல் அளித்து கன்வீனர் ஒதுக்கீட்டில் எழுபத்தி ஐந்து இடங்களை சேர்த்ததை அறிந்து நாங்கள் ஆச்சரியப்பட்டோம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் கவுன்சிலிங் செயல்பாட்டின் போது ஹனுமன்கொண்டாவில் உள்ள ஒரு கல்லூரியில் அவருக்கு இடம் கிடைத்தது. என் மகனுக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் வழங்கியதற்கு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எங்கள் இதயபூர்வமான நன்றிகள். எப்பொழுதும் எங்களுடன் இருந்து கண்ணை இமை காப்பது போல் எங்களை அரவணைத்து எங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கின்ற ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நாங்கள் ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய் போலோ விஜய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய்.